உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய புராணத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட குறிப்பு. அஸ்வினி அல்லது மூலம் நட்சத்திரத்தில் சிவசக்தி விநாயகர் உள்ள ஆலயத்திற்கு சென்று அலங்காரம் செய்து வெள்ளை, நீலம், சிவப்பு 3 நிறங்கள் கலந்த வஸ்திரத்தை விநாயகருக்கு அணிவித்து 3 விதமான நைவேத்தியங்களாக இனிப்பு, உரைப்பு மற்றும் கார்ப்பு மோதகத்தை அர்ப்பணித்து வழிபட்டு வந்தால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். இன்றைய நாள் 17/3/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 4வது நாள். திருப்பரங்குன்ற முருகன், காஞ்சிபுரம் ஏகாம்பேஸ்வரர் பவனி, சென்னை மல்லீஸ்வரர் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு மாலையிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை இன்று மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி அஷ்டமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:17 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம் இரவு 9:53 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி விருச்சிக ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக புகழ் பெற்ற, பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், ராகு மீது பாய்ந்த சுக்கிரன் அதிர்ஷ்டம் கொட்டுவது உறுதி, யோகக்கார ராசிகள் யார்? சுக்கிர பகவானின் இடமாற்றமும் சுக்கிரனின் மற்றும் ராகுவுடைய சேர்க்கையானது மாளவியா யோகத்தை உருவாக்கி உள்ளது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளுக்கும் இருந்தால் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக பெற்றுள்ளன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களிலே ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ ஒரு மாத கால அளவை எடுத்துக்கொள்வார். இவர் மீனத்திலே உச்சம் பெறுகிறார். அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய செழிப்பு, செல்வம், ஆடம்பரம், காதல், சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகிறார். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிர பகவானின் இடமாற்றம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். சுக்கிர பகவான் மீன ராசியிலே உச்சம் பெறுவது 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு பகவானோடு மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகின்றார் இந்த சுக்கிர பகவான். மேலும் இணைகின்றார். சுக்கிர பகவானின் இடமாற்றமும் சுக்கிரனின் மற்றும் ராகுனுடைய சேர்க்கையானது மாளவியா யோகத்தை உருவாக்கி உள்ளது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலும் இருந்தாலும் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தையும் முழுமையும் பெற்றுள்ளது. அது எந்தெந்த ராசிக்காரர்? முதலிலே சிம்மராசி. மீனத்திலே சுக்கிரன் நுழைந்து உள்ளதால் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவிற்கு வாய்ப்புகள் அதிகமாக நீண்ட நாட்கள் நிலுவையிலே இருந்த வேலைகள் முடிவடை. புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பங்கு சந்தையில் நல்ல வருமானம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். பண வரவில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறை. அடுத்தது கடகராசி. சுக்கிரனின் இடமாற்றம் உங்களுக்கு அதிக பலன்களை பெற்று தரப்போகிறது. பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புத்திசாலித்தனமான உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடையும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணமாகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்தது கன்னிராசி. சுக்கிரனால் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுடைய வழிக்கு சாதகமாய் முடிவடையும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வேலை செய்யும் இடத்திலே சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது விருச்சிகராசி. சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தர போகிறது. அனைத்து வேலைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். வருமானம் அதிகரிக்க பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உறவினர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். நண்பர்களால் நல்ல பலன் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வணிகத்தில் ஈடுபட்டிருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள், அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு மார்ச் மாதம் 12 ராசிகளுடைய பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் உண்மையாக பெற வேண்டும் என்று உங்களை தூண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக மற்றும் 12 ராசிகளை உடைய பலாபலனை பெறுகின்ற பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே ஒரு ராசிக்கு பிறகு மற்றொரு ராசியை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கின்ற சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டுகின்ற அருமையான ஒரு நாள் இது. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். சவால்கள், விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வந்து உங்களிடம் பேசுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளெல்லாம் எடுத்து நீங்கள் அவதிப்படாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலை கொடுத்த பிறகே பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கூடுமான வரையில் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவி. வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒரு நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். தாயாருடன் இருந்து வந்த கருத்து மோதல் நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கூட கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டி குறை. உத்தியோகத்தில் அமைதி நிலவும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளை தீர்த்து அமைதி காண்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். பொறுமை தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கி இன்பத்தை காண்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவனத்தோடும் கவன சிதறல் இன்றியும் இயக்கக்கூடாது. மேலும் கூடுதல் பலன் கிடைக்க சந்திராஷ்ட தீட்சணை தீர முருகபெருமானை இன்றைய அளவிலே வணங்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விநாயகர் வழிபாடு நன்மைகளை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினரிடம் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதிலும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பனுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோர்களுடைய ஆலோசனை அவசியம். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பதுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு வேலை பார்க்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள் இது. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.